வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவங்களோட பிறந்த தகவல் கொடுத்து அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க எந்த துறை சார்ந்து ஈடுபட்டால் சாதிக்க முடியும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனைகள், லாப அமைப்புகள்லாம் எப்போ கிடைக்கும், ஆயுள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்கள் கேட்டிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே ஜோதிடம் சார்ந்து சிறந்த புலமை பெற்றவர்கள் தான். ஜோதிடம் சார்ந்த திறமை அவர்கள்ட்ட நிறையாவே இருக்குது. அவங்க எப்படி ஜோதிடம் சார்ந்து உள்ள திறமை கிடைச்சிது அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஒருத்தவங்க ஜோதிடத்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்னாலே அவங்களோட வாக்கு பலம் நல்லா இருக்கணுங்க. அவங்க புதன் மற்றும் ராகு இவங்க சிறப்பாக இருந்தால் தான் அவங்களால ஜோதிடத்தில் சிறந்து விளங்க முடியும். அதாவது புதன் ராகு ரெண்டுமே சிறப்பாக இருக்கணுமா? அப்படி கிடையாது. புதன் ராகு ரெண்டில் ஏதாவது ஒன்று சிறப்பாக இருக்கணும். ராகு சிறப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களால ஜோதிடம் சார்ந்து மிக சிறப்பான உச்சமான நிலையை அடைய முடியும். அடுத்தது அவர்களுடைய 11 மற்றும் 12ஆம் இடம். இந்த இடம் சார்ந்து ஏதேனும் கிரக அமைப்புகள் வலுவாக இருந்தாலும் அவர்களால் ஜோதிடம் சார்ந்து மிக மிக சிறப்பாக இயங்க முடியும். அவர்களுக்கு வாக்குபலம் இயல்பாகவே இருக்கும். இப்போ இவங்க ஜோதிடம் சார்ந்து எப்படி சிறந்து விளங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு இந்த புரிதல் இல்லைன்னா கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஒரு பதிவை அடிப்படையாக கொண்டு, அவங்களோட கிரக அமைப்புகளை அடிப்படையாக கொண்டு நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்த அவர்கள், ஆன்மீகம் சார்ந்த அவர்கள் ஈடுபட்டால் வாழ்க்கையில் மிக முன்னேற்றமான ஒரு உயரிய நிலையை அடைய முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அவங்களுக்கு நடப்பில் இருக்கக்கூடியது ராகு தசை. அவங்களோட ராசி கட்டத்தில் படி பார்த்தோம்னா அவங்களுக்கு ராகு 11ஆம் இடத்திலிருந்து லாபாதிபதியாக இருந்து இப்போ தசை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகு தசை சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கு. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருந்து அவங்களுக்கு புத்தி நடத்தி கொண்டிருப்பதனால அவங்களுக்கு இயல்பாகவே ஜோதிட நாட்டம் இருக்கின்றது. அவங்களுடைய ராசி கட்ட அமைப்புகளும் அவ்வாறே சொல்கின்றது. அவருடைய தசாபுத்தியும் அதற்கு தொடர்புடையதாக இருக்குது. அதனால் அவங்க நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்து சிறந்து விளங்குறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவங்க ஜோதிட புலமை எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அவங்க வாழ்வியல் சம்மந்தமாக கேள்வி கேட்டிருந்தாங்க. எந்த துறையில் சாதிக்க முடியும், கடன் பிரச்சனை இருக்குது, எப்படி சரி செய்யலாம், தொழில் லாபம் எப்போது கிடைக்கும், ஆயுள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இதை நம்ம பார்க்குறப்ப முதல்ல அவங்களோட நவாம்சம் பார்க்கணும். நவாம்சத்தில் ஏதேனும் பிரச்சனை அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பிறகு ராசி கட்டத்தை பார்க்கலாம். அவங்களோட நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய லக்னத்தில் கேதுவும், 2ஆம் இடம் உச்சமாக குருவும், 5ஆம் இடம் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 7ஆம் இடம் செவ்வாய் மற்றும் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக உள்ளது. 9ஆம் இடம் சார்ந்து சுக்கிரனும் ஆட்சியாக சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடம் சூரியன் உச்சமாக இருக்கின்றார் மற்றும் 12ஆம் இடம் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. அவருடைய நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய 2ஆம் இடத்தில் குரு உச்சமாக இருப்பதனால் அவருக்கு வாக்குபலம் சிறப்பாகவே இருக்கின்றது. அதே போல 3ஆம் அதிபதியான சூரியன் 11இலும் உச்சமாக இருக்கின்றார். மிக மிக சிறப்பான வாக்குபலம் பொருந்தியவராக இருக்கின்றார். அவருடைய நவாம்ச அமைப்புகள் சிறப்பாகவே உள்ளன. அவருக்கு 2ஆம் இடம் 12ஆம் இடத்தில் மறைவு இருக்கக்கூடிய அமைப்பு. அதன் காரணத்தினால் அவருக்கு சில முகம் சார்ந்த, கண் சார்ந்த சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து சரியாகக்கூடிய அமைப்புகளே உள்ளன. சந்திரனும் கூட உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு பெரிய அளவில் உடல் தொந்தரவுகள் நவாம்சத்தில் காட்டப்படவில்லை. அதே நேரம் தலை, கால் சார்ந்த சில கவனம் தேவைப்படுகின்றது. நவாம்சம் மிக சிறப்பாகவே உள்ளது. மற்றும் 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் அவருக்கு திருமண அமைப்பும் சிறப்பாகவே உள்ளது. கணவர் சார்ந்த பலன்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு நவாம்சத்தில் உள்ளது. அவருடைய ராசி கட்ட அமைப்பை பொறுத்தவரை அவர் பிறந்தது துலாம் லக்னம் மற்றும் அவர் பிறந்த ராசி மகர ராசியாக இருக்கின்றது. லக்னத்தில் செவ்வாயும் மற்றும் 4ஆம் இடத்தில் நீச்ச குருவுடன் சேர்ந்த சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. குரு சந்திர யோகம் மிக சிறப்பான அமைப்பாக உள்ளது. மற்றும் 5ஆம் இடம் சார்ந்து கேதுவும் 6ஆம் இடம் சார்ந்து சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடம் சார்ந்து ஆட்சி சூரியனுடன் ராகுவும் புதனும் சேர்ந்த அமைப்பு. 12ஆம் இடம் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பாக உள்ள அமைப்பு. நான் முன்பே கூறியபடி அவருக்கு ராகு, புதன் மற்றும் 11, 12 ஆகிய இடங்கள் மிக மிக சிறப்பாக இருந்த காரணத்தினால் அவரால் ஜோதிடம் சார்ந்து சிறந்து விளங்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதுவும் 11ஆம் இடத்தில் ஆட்சியாக சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு மிக யோகமான அமைப்பாக உள்ளது. இப்பொழுது அவருடைய குடும்ப அமைப்புகளையும் தொழில் சார்ந்த அமைப்புகளையும் கணவர் சார்ந்த அமைப்புகள் மற்றும் அவருக்கு கடன் எவ்வாறு ஏற்பட்டது என்பதை பொறுத்து சற்று பார்க்கலாம், விரிவாக பார்க்கலாம். அவர் திருவோணம் 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறந்தபோது சந்திர திசை 6 வருட காலம் இருந்திருக்கின்றது. அவருடைய லக்னாதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு, நீச்சமாக மறையக்கூடிய அமைப்பு. அவருக்கு பிறந்த இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் ஜோதிடம் சார்ந்து சமூக ஊடகம் சார்ந்து இயங்கும் பட்சத்தில் நிச்சயமாக உயர்ந்த புகழை அடைய முடியும். அவருடைய 2ஆம் அதிபதியான செவ்வாய் மற்றும் 7க்குரிய செவ்வாய் லக்னத்திலிருந்து வருவது, அவர் கணவர் சற்று மூர்க்க குணம் கொண்டவராக இருப்பார். கணவர் இவரை சார்ந்தே வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவரும் இவரும் சேர்ந்து செயல்பட்டால் இவர் நிச்சயமாக வாழ்வில் நல்ல புகழும் ஒரு சிறந்த வாழ்வியல் முன்னேற்றமும் பெற முடியும் என்பதை காட்டுகின்றது. ஒரு இடத்தின் பலனை நாம் பார்க்கும் பொழுது எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு இடத்திற்கான பலன் பார்க்கும்போது நம் உடல் சார்ந்த அடிப்படையில் ஏதேனும் பிரச்சனை இருக்கின்றதா, நம் குடும்பம் சார்ந்த அடிப்படையில் ஏதேனும் பிரச்சனை இருக்கின்றதா, அடுத்தது சமூக சூழல், நம் வாழ்வியல் தேவை சார்ந்து பிரச்சனை இருக்கின்றதா என்று 3 அடிப்படையில் நாம் ஒரு கட்டத்திற்கான பலன்களை அணுக வேண்டும். நாம் எடுத்தவுடனே ஒரு உடல் பிரச்சனையோ, சிலருக்கு உடல் நன்றாக இருக்கும், குடும்ப சூழல் சரி இருக்காது. சிலருக்கு குடும்ப சூழல் சரி இருக்காது, சமூக சூழல் பிரச்சனை இருக்கும், வாழ்வியல் தேவை பிரச்சனை இருக்கும். வாழ்க்கை என்பது இது மூன்றும் அடிப்படையாக கொண்டது. நம் உடல், மனம் மற்றும் வெளிப்புற தேவைகள், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் இதன் கலவை தான், இதன் சுழற்சி தான் வாழ்க்கையாக அமைகின்றது. அதை தான் ஜோதிடமும் சொல்கின்றது. இதை மூன்றும் நாம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நம் வாழ்வியல் தேவைகள் சிறப்பாக இருக்கும். இவருக்கு 3ஆம் இடம் குரு நீச்சமாக இருப்பதனால் இவருக்கு அவருக்கு தொண்டை அசிடிட்டி சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் வரலாம். காது சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வர வாய்ப்புகள் உள்ளன. அது இல்லாத பட்சத்தில் அவருடைய இளைய சகோதர அமைப்பு, சகோதரரோ சகோதரியோ சார்ந்த ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் 11ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சியாக இருப்பது இவருடைய மூத்த சகோதர அமைப்புகள் அல்லது அவர் சார்ந்த அத்தை சித்தப்பா சார்ந்த அமைப்புகள் மூலமாக இவருக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 4ஆம் இடம் நீச்சபங்க யோகத்தின் அடிப்படையில் இவர் அதே நேரம் 10ஆம் அதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்தில் இருப்பதன் காரணமாக இவருக்கு நீச்சபங்க யோகத்தின் அடிப்படையில் இவர் தொழில் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இவர் தனிப்பட்ட முறையில் கணவரோடு சேர்ந்து இவர் ஜோதிடம், உயர் ஆராய்ச்சி மற்றும் சமூக ஊடகம் சார்ந்து செயல்பட்டாலும் மிக சிறப்பாக சாதிக்க முடியும். அதே போல இவருக்கு 10ஆம் அதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்தில் அதுவும் நீச்சபங்க யோக அமைப்பை கொடுப்பதனால் இவரால் நிச்சயம் தொழில் சார்ந்தும் சாதிக்க முடியும். எப்படிப்பட்ட தொழில் சார்ந்து செயல்பட்டால் இவரால் சாதிக்க முடியும் என்றால், இவரால் ஏதேனும் வாகன போக்குவரத்து, ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள், எந்த பொருளையாக இருந்தாலும் அதை இப்பொழுது ஒரு மளிகை கடை வைத்திருக்கின்றோம் என்று வைத்துக்கொண்டால் அந்த மளிகை பொருட்களை ஒரு வாகனம் வைத்து ஒரு டோர் டெலிவரி பண்ணுறது, அது போன்ற செயல்பாடுகள். வாகனம் கண்டிப்பாக இவருடைய தொழில் அமைப்பில் தொடர்பு இருக்க வேண்டும். வாகனம் தொடர்பு இருக்க வேண்டும் அல்லது ஏதேனும் ஒரு ஏற்றுமதி போக்குவரத்து சார்ந்த தொடர்பு இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த தொழில் விருத்தி அடையும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே போல இவருடைய தொழில் ஒரு எப்பொழுதுமே இயங்கக்கூடிய தொழிலாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு தொழில் இவர் இல்லை என்றாலும் இவர் சார்ந்த வேலை அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு நாள் 24 மணி நேரம் என்றால் ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பார்க்குறோம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக 24 ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது அவங்க ஓனர்ஸ் வந்து ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய வேலை அமைப்புகள், இயந்திர அமைப்புகள் நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இவர் ஒரு இயந்திரமோ ஏதாவது ஒரு தொழில் அமைப்புகளோ அவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 16 மணி நேரம்னாச்சும் அது வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் ரொம்ப ரொம்ப லாபகரமான அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் டைம் எவ்வளோ டைம் வந்து இவங்க வந்து அந்த தொழில் அமைப்பை ரன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இவங்களால் அதுக்கான பெனிஃபிட்ஸை எடுக்க முடியும். அதே மாதிரி இவங்க 4ஆம் இடம் சார்ந்து இருப்பதனால ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது வீடு வாகனம் வாங்கி வச்சுக்க கூடாது, வாங்கி கைமாற்றிக்கிட்டே இருக்கணும், வீடு வாடகை கொடுக்குறது, இது மாதிரி ஒரு இடம் சார்ந்த நிலம் சார்ந்த இது போன்ற அமைப்புகளை செயல்பட்டாலும் சிறப்பாக இருக்க முடியும். அதே போல் சந்திரன் இருக்கிறதுனால நீர்நிலை தொடர்புகள், இவங்க வந்து இப்போ நீர்நிலை சம்மந்தப்பட்ட பொதுவாக வந்து குளிர்பானங்கள், இது மாதிரி இது போன்ற ரசாயனம் சம்மந்தப்பட்ட இது போல் ஒரு நீர் தொடர்புடைய, அதாவது லிக்யூட் ஃபார்ம் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களும் இவர்களுடைய வியாபாரத்தில் சேர்த்துக்கொண்டால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் சிறப்பாக இருக்கும். இவருடைய 5ஆம் இடத்தில் கேது இருப்பது கூட நிச்சயமாக இவருக்கு யோகமான அமைப்பு. இவருக்கு எதனால் கடன் வந்தது என்றால் 6ஆம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கின்றார். சனி 6ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கும்போது ஒன்று வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர் கடன் சார்ந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஏதேனும் கொடுப்பார். கொடுத்தாலும் சனி அவர் நல்ல சுபத்துவமாகவே இருப்பதன் காரணமாக நிச்சயமாக அதை சரி செய்யக்கூடிய சனி என்பது ஒரு நீண்ட கால பலன்களை கொடுக்கக்கூடியவர், வலிமையான கிரகம். இருக்கக்கூடிய கிரகத்திலே நம் வாழ்வியல் சார்ந்து நம்ம பார்க்கும்போது சனி என்பது வலிமையான கிரகம். அவர் நீண்ட கால பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அதன் காரணமாக அவர் 6ஆம் இடத்திலிருந்து சற்று கடன் அமைப்பை கொடுத்தாலும் இவர் வேலை ஈடுபாடு, வேலை என்பது உணர்வுகளை கையாளக்கூடிய அமைப்பாக இருக்க வேண்டும். அதாவது நம்ம வேலைங்கிறது நம்ம ஒரு இடத்துல போய் வேலை பார்க்கறது தான் வேலைன்னு கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய திறன் வந்துவிட்டாலே நமக்கு அந்த 6ஆம் இடம் சார்ந்த பலன்கள் அமோகமாக கிடைக்க ஆரம்பித்துவிடும். அதனால் இவர் வந்து எதற்கும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, உணர்வுகளை சிறப்பாக கையாளக்கூடிய தன்மை, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பக்குவம் இவருக்கு அமைந்து விட்டாலே சனி இவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இப்பொழுது இவருடைய கடன் பிரச்சனை எப்போது தீரும் என்பது நம்மளுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்த்து தான் தெரிந்து கொள்ள முடியும். இவருக்கு நடப்பில் ராகு திசை மற்றும் சுக்கிரன் புத்தி போய் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் அவர் ராகு, சுக்கிரன், அடுத்து சூரியன் இந்த நேரத்தில் சமூக ஊடகம் சார்ந்து செயல்பட்டாலோ அல்லது கணவருடன் சேர்ந்து இது போன்ற ஜோதிடம், ஆன்மீக நாட்டம், இது ஏதேனும் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட உயர்ந்த ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள் சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்தாலும் இவர்களால் இந்த நேரத்தில் மிக சிறப்பாக சாதிக்க முடியும். அவர் வந்து லக்னாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்திலிருந்து புத்தி நடத்தி கொண்டிருப்பதனால் அது 3ஆம் மாதம் மார்ச் 2026 வரை அவருக்கு அப்படியான ஒரு அமைப்பு உள்ள காரணத்தினால் நிச்சயமாக அவரால் இந்த காலகட்டம் வரை அவரால் ஜோதிடம் சார்ந்து சமூக ஊடகம் சார்ந்து மட்டுமே இயங்க முடியும். வேறு லக்னாதிபதியும் 12இல் இருக்கின்றார். 12ஆம் அதிபதியான புதன் கூட 11ஆம் இடத்தில் இருப்பதால் இதை தாண்டி அவரால் செயல்படுவது மிக மிக கடினமான அமைப்பாக உள்ளது. அடுத்து சூரியன் திசை மிக மிக லாபகரமான திசையாக இருக்கும். சூரியன் 11ஆம் இடத்தில் அவருக்கு ஆட்சியாக இருப்பதனால் நிச்சயமாக இவரால் இந்த காலகட்டத்திற்குள் அவர் சார்ந்த கடன் அமைப்புகளை 2027 ஜனவரிக்குள் அவருடைய கடன் அமைப்புகளை நிச்சயமாக அவரால் அடைக்க முடியும். அதற்கான காலகட்டம் நன்றாகவே இருக்கின்றது. அதை நாம் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம், அவசியம். அடுத்து சந்திர புத்தியும் நன்றாக இருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய ராகு முதல் பாதி கால அமைப்பை அவர் சற்று சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று தோன்றுகின்றது. ஆனால் வரக்கூடிய காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த ராகு திசை 2029 ஆகஸ்ட் வரை இருக்கின்றது. அதன் காரணமாக நிச்சயமாக இந்த காலகட்டத்திற்குள் அவரால் அதிகமான பலன்களை பெற்று இவருடைய வாழ்வியல் பிரச்சனை அனைத்தையும் தீர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அதை சரி செய்து கொள்ளவும் முடியும். அடுத்து நடக்கக்கூடிய குரு திசை கூட இவருக்கு மிக நல்ல பலன்களை தரும். இவர் ஒரு ஜோதிடம் சார்ந்து விளங்குவதால் அவருக்கு வாழ்வியல் பற்றி சில புரிதல் இருக்கும். அதனால் பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து செல்லக்கூடியவராகவே இருப்பார் இவர். அடுத்த குரு திசை 3ஆம் இடம் சார்ந்த சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதனால் தொழில் அமைப்புகளிலும் சரி, இவருடைய சுய முன்னேற்றத்திலும் சரி இவர் சிறப்பாக இருப்பார். இவர் ஆயுள் அமைப்புகள் எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால், நான் ஏற்கனவே கூறியபடி இவருக்கு சில வகையான ஸ்கின் அலர்ஜிஸ், தலை சார்ந்த, முகம் சார்ந்த சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு, தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு மற்றும் இவர் சில விபத்து சார்ந்து சில கவன அமைப்புகளில் கவனமாக நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். மற்றபடி வெளி வகையான விபத்துகளில் கவனம் இருக்க வேண்டும். மற்றபடி இவருக்கு மனநிலை சார்ந்த பெரிய அளவில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவே.
இவர் 8ஆம் இடம் 9, 10, 11, 12 அனைத்தும் மிக சிறப்பாக அமோகமாக உள்ள காரணத்தினால் இவர் நீண்ட ஆயுளோடு சிறப்பாக வாழ்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா யோக அமைப்புகளும் ஒருங்கே பொருந்திய மிக சிறப்பான யோகமான ஜாதகம். இப்படி யோகமான ஜாதகம் பெற்றும் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள தவறினால் அது பிழை நம்மை சார்ந்ததாக மாறிவிடும். நிச்சயமாக இவர் சிறப்பாக சாதிப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இதே போல மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.